கார் ஓட்டுவது உற்சாகமாகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கும், குறிப்பாக நீங்கள் ஒரு தொடக்கக்காரராக இருந்தால். ஆனால் சரியான வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சியுடன், யார் வேண்டுமானாலும் நம்பிக்கையான மற்றும் பாதுகாப்பான ஓட்டுநராக மாறலாம். காரை எவ்வாறு ஓட்டுவது என்பதை படிப்படியாக, தொடக்கத்திலிருந்து முடிவு வரை உங்களுக்கு காண்போம். காரைப் பற்றி அறிந்து கொள்ளுங்கள். காரை நீங்கள் ஓட்டத் தொடங்குவதற்கு முன், காரின் கட்டுப்பாடுகள், பெடல்கள் மற்றும் கியர்களைப் பற்றி அறிந்து கொள்வது அவசியம். இருக்கை, கண்ணாடிகள் மற்றும் ஸ்டீயரிங் வீலை ஒரு வசதியான நிலைக்கு சரிசெய்யவும். Gear shift, hand brake, accelerator, brake பெடல்கள் மற்றும் கிளட்ச் ஆகியவற்றை கண்டறியவும். கார் சாவியை செருகி அதை ஆன் நிலைக்கு திருப்புங்கள். கிளட்ச் பெடலை அழுத்தி கியர் லீவரை நியூட்ரலுக்கு மாற்றவும். பிரேக் பெடலை அழுத்தி இயந்திரத்தை தொடங்க சாவியை திருப்புங்கள். ஹேண்ட் பிரேக்கை விடுங்கள். கிளட்சை விடுவித்து முதல் கியரை இயக்கவும். உங்கள் இடது காலை கிளட்ச் பெடலிலும் வலது காலை பிரேக் பெடலிலும் வைத்து ஹேண்ட் பிரேக்கை விடுங்கள். ஆக்சிலரேட்டரில் படிப்படியாக அழுத்தம் கொடுக்கும்போது கிளட்ச் பெடலை மெதுவாக விடுங்கள். கார் நகரத் தொடங்குவதை நீங்கள் உணரும்போது பிரேக் பெடலை விடுவித்து கிளட்ச் பெடலை தொடர்ந்து விடுவிக்கவும். கார் இயக்கத்தில் இருந்தவுடன் முதல் கியருக்கு மாறவும். கியர்களை முடுக்கிவிட்டு மாற்றவும். முடுக்க உங்கள் வலது காலால் ஆக்சிலரேட்டர் பெடலை அழுத்தவும். காரின் வேகம் அதிகரிக்கும் போது நீங்கள் கியர்களுக்கு இடையில் மாறலாம். கியர்களை மாற்ற கிளட்ச் பெடலை பயன்படுத்தவும். நீங்கள் கியர்களை மாற்றாத போது உங்கள் இடது பாதத்தை கிளட்ச் பெடலிலிருந்து விலக்கி வைக்க நினைவில் கொள்ளுங்கள். பிரேக்குகளை பயன்படுத்தவும். காரை மெதுவாக்க அல்லது நிறுத்த உங்கள் வலது காலால் பிரேக் பெடலை அழுத்தவும். பிரேக்குகளை படிப்படியாக பயன்படுத்துங்கள், மேலும் திடீர் அல்லது கடுமையான பிரேக்கிங்கை தவிர்க்கவும். இது கார் சறுக்கவோ அல்லது கட்டுப்பாட்டை இழக்கவோ வழிவகுக்கும். ஹேண்ட் பிரேக்கை பயன்படுத்தவும். ஒரு சாய்வில் காரை நிறுத்தும்போது அல்லது நிறுத்தும்போது ஹேண்ட் பிரேக் பயனுள்ளதாக இருக்கும். கை பிரேக்கை இயக்க உங்கள் இடது கையால் லீவரை மேலே இழுக்கவும். கை பிரேக்கை விடுவிக்க கை பிரேக்கின் மேல் பகுதியில் உள்ள பொத்தானை அழுத்தி லீவரை கீழே இழுக்கவும். காரை திருப்ப சமிக்ஞைகள் மற்றும் கண்ணாடிகளை பயன்படுத்தவும். திருப்பம் செய்வதற்கு முன் மற்ற ஓட்டுநர்களுக்கு உங்கள் நோக்கத்தை குறிக்க திருப்ப சமிக்ஞைகளை பயன்படுத்தவும். பாதைகளை மாற்றுவது அல்லது திருப்புவது பாதுகாப்பானதா என்பதை உறுதிப்படுத்த கண்ணாடிகளை சரிபார்க்கவும். எப்போதும் மற்ற சாலை பயனர்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் எதிர்பாராத சூழ்நிலைகளுக்கு விரைவாக செயல்பட தயாராக இருங்கள். போக்குவரத்து விதிகள் மற்றும் சிக்னல்களுக்கு கீழ்ப்படியுங்கள்.
வேக வரம்புகளை பின்பற்றுங்கள். சிவப்பு விளக்குகள் மற்றும் நிறுத்த அறிகுறிகளில் நிறுத்துங்கள். பாதசாரிகள் மற்றும் பிற வாகனங்களுக்கு அடிபணியுங்கள். போக்குவரத்து விதிகள் மற்றும் சிக்னல்களுக்கு கீழ்ப்படிவது உங்களையும் பிற சாலை பயனர்களையும் பாதுகாப்பாக வைத்திருக்கும். கோட்பாட்டில் படிப்படியாக காரை ஓட்டுவது இதுதான். காரை ஓட்டுவதற்கு பயிற்சி, பொறுமை மற்றும் கவனம் தேவை. வகுப்புகளுக்குச் சென்று ஒரு பயிற்றுவிப்பாளரின் வழிகாட்டுதலின் கீழ் கற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். உங்களைத் தொடங்க இந்த படிகளை ஒரு தொடக்க பொதியாக பயன்படுத்தலாம். இந்த வழிமுறைகளை பின்பற்றி தொடர்ந்து பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் விரைவில் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். எப்போதும் உங்கள் சீட் பெல்ட் அணியவும், விழிப்புடன் இருக்கவும். ஒருபோதும் குடித்துவிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.